சீடர்கள் இன்னொருவருக்கு வேலை செய்யக்கூடாது. தூக்கு மாட்டி தொங்கினா கூட 10 நிமிஷத்துல 5 நிமிஷத்துல உயிர் போயிருக்கும். இன்னொருத்தருக்கு வேலை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா வாழ்க்கை முழுக்க தூக்க தொங்கிட்டு இருக்கிறதுங்க. மூடத்தனமா தேவாரம் திருவாசகம் படிச்சா என் பையனுக்கு பின்னாடி வேலை கிடைக்குமா? அதெல்லாம் இந்த மிடில் கிளாஸ் தருதரம் முடிச்ச இந்த 70s 80sல நம்ம அப்பா அம்மாங்க ஏமாந்து போன மாதிரி பிரெயின் வாஷ் மூளைச்சலவை பண்ணப்பட்டு அந்த மாதிரி நாசமா போகாதீங்க. அந்த நாசமா போன ஜெனரேஷன் முடிஞ்சிருச்சு. வேலைக்கு போறதே தருதரம். வேலைக்கு போகணும்னு நினைக்கிறதே மிகப்பெரிய மோசமான லூசுத்தனமான தருதரம் முடிச்ச புத்திங்க. நம்முடைய வாழ்க்கையை நாம் உருவாக்கிக்க முடியுங்க. நீங்கள் உங்கள் கனவுகளை நிறைவேற்றுங்கள், இல்லை என்றால் வேறு எவனாவது உங்களை வேலைக்கு எடுத்து அவன் கனவை நிறைவேற்றிக் கொண்டிருப்பான். என் சீடர்கள் இன்னொருவருக்கு வேலை செய்யக்கூடாது. என் பக்தர்களுக்கு இது நான் அளிக்கும் குருவாக்கு. உங்க வாழ்க்கையை நீங்க பில்ட் பண்ணிக்க முடியுங்கய்யா. இந்த காலத்துல போய் இன்னொருத்தருக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கிறதெல்லாம் என்ன சீப்பான தேர்ட் ரேட்டான அவுடேட்டட் லைஃப் ஸ்டைலு. தூக்கு மாட்டி தொங்கினா கூட 10 நிமிஷத்துல 5 நிமிஷத்துல உயிர் போயிடும். இன்னொருத்தருக்கு வேலை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா வாழ்க்கை முழுக்க தூக்க தொங்கிட்டு இருக்கிறதுங்க. சாகாம தூக்க தொங்கிட்டு இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் கட்டமைத்துக் கொள்ளுகின்ற வாழ்க்கையை வாழுங்க. Be your own boss. எப்ப பார்த்தாலும் தேவாரம் திருவாசகம் படிச்சா, திருப்புகழ்லாம் படிச்சா வேலை கிடைக்குமா? வேலை கிடைக்காது. ஆயிரக்கணக்கான பேருக்கு வேலை கொடுக்கிற ஒரு நாடை செஞ்சு வைப்ப. அதான்.